ஹலோ வியூவர்ஸ் துலாம் விருட்சகம் தனுசு ராசிக்கான குபேர சிற்பத்தை தாயார் சன்னதியோட சுற்றுப்பிரகாரத்தில் நாம் தரிசிக்கலாம் இங்கே இருக்கிற அம்மன் தன் கையில் கரும்பு இல்லாமல் நமக்கு அருள் அளிக்கிறாங்க அம்மன் சன்னதிக்கு நேர் எதிரே குபேரனுக்கு தனி சன்னதி இருக்குது இந்த சன்னதிக்கு முன்புறம் கற்பக விருட்சம் காமதேனு சங்கநிதி பதுமநிதி நமக்கு அருள் அளிக்கிறாங்க இங்கே குபேரன் தன் மனைவி சித்திர ரேகையோட நமக்கு காட்சி தராது நாம எல்லா கோவில்கள்லையும் திருநீறு மஞ்சள் குங்குமம் சந்தனம்னு பிரசாதங்களை பார்த்துருப்போம் ஆனா இந்த குபேரன் தளத்துல பச்சை நிற குங்குமம் பிரசாதமா வழங்கப்படுது இந்த பச்சை நிற குங்குமத்தை தினமும் நெற்றியில் அணிஞ்சா உடல் நலமும் செல்வ வளமும் பெருகும் மீதி இருக்கிற மூன்று ராசிக்கான குபேர சிற்பத்தை கோயிலுடைய வெளிப்பிரகாரத்தில் நம்ம தரிசிக்கலாம்